நாம் இன்னைக்கு வாழைக்காய் வச்சு வடை தான் பண்ண போகிறோம். வடை பண்ணுறதுக்கு நாலு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காவை கட் பண்ணி குக்கரில் தண்ணி ஊற்றி கட் பண்ண வாழைக்காவை சேர்த்து குக்கரை மூடி போட்டு நாலு விசில் வேக வச்சு இறக்கி ஆற வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, கட் பண்ண கருவேப்பிலையில, கட் பண்ண கொத்தமல்லியில, கொஞ்சமாக துருவன இஞ்சி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக மாவுலேருந்து எடுத்து உருண்டை பிடிச்சி மசாலா வடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். இந்த மாதிரியே எல்லா வடையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டான வாழைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.